இருப்பது Dina Madai செய்திகள்.
பண்ணாங்கொம்பில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த பன்னாங்கொம்பு கிழக்கு தெருவிற்கு கடந்த ஒரு வாரம் காலமாக குடிநீர் வரவில்லை என பொதுமக்கள் கூறுகின்றனர். இது குறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நடவடிக்கை ஏதும் எடுக்காத காரணத்தால் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மணப்பாறை துவரங்குறிச்சி சாலையில் பன்னங்கொம்பு கடைவீதியில் சுமார் இருபது நிமிடங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். Dina Madai செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் சத்தியமூர்த்தி.
நான் என்ன சொல்றேன் புரியுதா? நான் என்ன எல்லாம் இருக்கட்டும்மா, நம்ம பிரச்சனைக்காக.